வணக்கம். Dinamani டாட் காமின் seithigalsilavarigalil. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை நிறுத்த மத்தியஸ்தம் செய்ததாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி அறிவித்துள்ளது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட போரை வர்த்தகத்தை முன்வைத்து நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை மூலமாக தான் நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பலமுறை தெரிவித்திருந்தார். ஆனால் பாகிஸ்தான் ராணுவ உயரதிகாரிகள் இந்திய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியதால் தான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டதாக இந்தியா தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் சர்வதேச கருத்தரங்கில் பேசிய சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இந்தியா பாகிஸ்தான் போருக்கு மத்தியஸ்தம் செய்ததாக கூறியிருப்பது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தில்லி செங்கோட்டையில் நடைபெறவுள்ள குடியரசு நாள் அணிவகுப்பில் முதல் முறையாக இந்திய ராணுவத்தின் கால்நடை பிரிவின் விலங்குகளும் பறவைகளும் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள குடியரசு நாள் அணிவகுப்பில் மறுசீரமைப்பு மற்றும் கால்நடை படை பிரிவின் இரண்டு பாக்ட்ரியன் ஒட்டகங்கள், நான்கு ஜான்ஸ்கர் குதிரைகள், நான்கு வேட்டை பறவைகள், பதினோரு ராணுவ நாய்கள் இடம்பெறும் என இந்திய ராணுவம் அறிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவதை தடுக்க நினைப்பவர்களை சிவன் பார்த்துக் கொள்வார். இந்த விவகாரத்தை அரசியல் ரீதியாக தமிழக அரசு கையாள்வது கண்டிக்கத்தக்கது என மத்திய அமைச்சர் dharmendrapradhan தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இன்று காலை தரிசனம் செய்த dharmendrapradhan நீதிபதி அளித்த தீர்ப்பை நிறைவேற்றாதது முட்டாள்தனம் என விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலளித்து பேசிய திமுக எம்பி kanimozhi, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் கல்வி நிதியை விடுவிப்பதை தவிர தமிழ்நாட்டில் நடக்கும் மற்ற எல்லாவற்றிலும் பாஜக அரசு ஆர்வம் காட்டுகிறது என விமர்சித்துள்ளார். karur கூட்ட நெரிசல் பலி சம்பவத்தில் எங்கெல்லாம் தமிழக அரசும் காவல்துறையும் தவறு செய்துள்ளது என்பதை சிபிஐ அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளதாக தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் கூறியுள்ளார். தில்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் நடந்த மூன்று நாள் விசாரணைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்காக நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். காவல்துறை பாதுகாப்பு மற்றும் உடற்கூராய்வில் ஏற்பட்ட குளறுபடி, இந்த சம்பவம் நடைபெறாமல் காவல்துறை எங்கெல்லாம் தடுத்திருக்கலாம் போன்றவற்றை விசாரணையில் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் புலம்பெயர் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். திருத்தணி சம்பவம் தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்துள்ளது எனவும் புலம்பெயர் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என முதல்வருக்கு வேண்டுகோள் விடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனவரி ஒன்று முதல் நான்கு வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் ஜனவரி நான்காம் தேதி வரை காலை வேளைகளில் பனிமூட்டம் நிலவும் எனவும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைவாக இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான பதினைந்து பேர் கொண்ட ஆப்கானிஸ்தான் அணியை அந்நாட்டு வாரியம் இன்று அறிவித்துள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ள ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் வருகிற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி மார்ச் எட்டு வரை நடைபெறுகிறது. இந்த நிலையில் ரஷீத் கான், இப்ராஹிம் ஜத்ரா உள்ளிட்டோரை உள்ளடக்கிய ஆப்கானிஸ்தான் அணி இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் யாஷ் நடிப்பில் உருவாகி வரும் டாக்ஸிக் திரைப்படத்தின் புதிய போஸ்டரை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. இயக்குனர் கீது மோகன்தாஸ் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பத்தொன்பது வெளியாக உள்ள நிலையில் இந்த படத்தில் நடிகை நயன்தாராவின் கதாபாத்திரம் குறித்த போஸ்டர் இன்று வெளியாகியுள்ளது. தினமணி டாட் காமின் seithigalsilavarigalil நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.